Hi all, praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில அதிகாலை வேளையில கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போகலாம். Isaiah 45:12 வசனம் சொல்லுது. 12வது வசனம், நான் பூமியை உண்டு பண்ணி நானே அதின் மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன், என் கரங்கள் வானங்களையும் விரித்தன, அவைகளின் சர்வசேனையும் நான் கட்டளையிட்டேன் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நான் சொல்லுகிறது என்னன்னா, ஆண்டவர் சொல்றாரு, நானே சகலத்தையும் படைத்தேன், நானே சகல காரியங்களையும் உண்டாக்கினேன், நானே எல்லாவற்றுக்கும் மேலான காரியங்களை வானத்தை விரித்தேன், அதுல இருக்கிற அநேக காரியங்களை நான் படைத்தேன் என்று சொல்லி. அப்ப இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரியங்களை சரிப்படுத்த கர்த்தரால முடியாதா? 100% முடியும். அவருடைய நாமம் மிகவும் மகத்துவம் உள்ளது. நீங்க எவ்வளோ பெரிய ப்ராப்ளம், எவ்வளோ பெரிய பிரச்சனைகளில இருந்தாலும் நிச்சயமாகவே கூட, இப்போ கொஞ்ச நாளாவே நான் பிரச்சனைகளை குறித்தே பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் கர்த்தர் விடுவிச்சிட்டு இருக்கிறார். அதுவும் நான் போன் மூலியமாக அநேகருடைய சாட்சிகளை நானும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நண்பு பிள்ளைகளே, நிச்சயமாகவே கலங்கி தவிக்காத. ஏன் எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறுது, என்னுடைய வாழ்க்கையில மாத்திர பிரச்சனைகள் மாற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நீங்க கவலைப்பட்டிருந்தீங்கன்னா, உங்களை பார்த்து நான் சொல்றேன், எல்லாவற்றையும் சர்வ சேனையும் படைத்த, வானத்தை விரித்து போட்ட, இன்னும் இருக்கிற அநேக காரியங்களை இன்னும் அவர் கட்டளையிட்டா எல்லாமே நடக்கும், எல்லா காரியங்களும் சீரும் சிறப்புமாக மாறும் என்று சொல்லி அவர் சொல்றாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட இருக்கிற சகல காரியங்களையும் கர்த்தர் நிச்சயமாக மாற்றுவார். மாற்றி பெரிய காரியங்களை கூட அவர் செய்வார். கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை அவர் நிச்சயமாகவே கொண்டு வருவார். ஒரு இடத்துல கூட நீங்க கலங்காதீங்க. இந்த புதிய நாளில தேவன் நிச்சயமாகவே பெரிய நன்மையை உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாகவே கட்டளையிடுவார். என்ன மாதிரி காரியம் இருக்கட்டும், என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கட்டும், மாறாத காரியங்கள் இருக்கட்டும், எல்லாவற்றையும் கூட ஆண்டவர் நிச்சயமாகவே அவர் மாற்றுவார். கவலைப்படாதீங்க. அவரு மாற்ற முடியாத இந்த உலகத்தில் ஒன்றும் கிடையாது. அவர் இந்த வசனத்துல என்னன்னு சொல்றார், நானே மனுஷனை படைத்தேன் என்று சொல்றார். நிச்சயமாகவே உங்களை படைத்த தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவைகளையும் நிச்சயமாகவே சந்திப்பார். சந்தித்து உங்கள் உயர்வுகளை கர்த்தர் இந்த புதிய நாள்ல கூட கொண்டு வருவாராக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் அன்பு இரட்சகராக இயேசுவே, இந்த வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உங்க நாம மகிமைப்பட்டும், பெரிய காரியங்களை செய்யுங்க. கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் கூட இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளை, கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் சர்வசேனையும் படைத்து மனிதனையும் படைத்த தேவனுக்கு மனிதனாய் இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில என்ன தேவை என்பது கர்த்தர் அறிஞ்சிருக்கிறார். நிச்சயமாகவே அவரை நம்புங்க. பெரிய நன்மைகள் இந்த நாள்ல கூட ஆண்டவர் உங்களுக்கு செய்வாராக. மீண்டும் நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.